இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைப்பூ வச்சு வடை எப்படி பண்ணலான்ட்டு. அதுக்கு தேவையான பொருள் வந்து வாழைப்பூ நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஒரு ஆழாக்கு வந்து கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு அரை ஆழாக்கு வந்து உளுந்து. ஸோ ஃபஸ்ட்டு இதை போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு 3 ஹவர்ஸ் ஊறினா போதுங்க. அதுக்கப்புறம் எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஊற போட்டுருவோம். வாழைப்பூ வடைக்கு வந்து நம்ம ஆல்ரெடி பருப்பு ஊற போட்டாச்சு. அதுவும் ஊறிடுத்து, ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போது வாழைப்பூவை வந்து நல்லா நறுக்கி வச்சுருக்கோம். அதுலேயே 2 வரமிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா, அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, இதெல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கு. ஸோ ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து சோம்பு, உப்பு டேஸ்ட்டுக்கு. இப்போது அடித்த பிறகு நான் காமிக்கிறேன். ஸோ பெருங்காயம் கொஞ்சம். ஸோ இதெல்லாம் அடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ வாழைப்பூவை வந்து கொஞ்சம் சோம்பு அதில் போட்டுட்டு பெருங்காயம் போட்டு இப்படி அடித்து வச்சாச்சு. அடுத்தது இப்போ பருப்பு அடிச்சுக்கலாம். ஸோ இப்போ பருப்பு அடித்து இப்போ இதெல்லாம் ஒன்றா போட்டு கலந்துருங்க. வாழைப்பூ எல்லாமே போட்டாச்சு இதில். ஸோ எல்லாம் போட்டு வடைக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு அப்படியே உருண்டை பிடிச்சி தட்ட வேண்டியதுதான். ஸோ நான் உருண்டை பிடிச்சிட்டு காமிக்கிறேன். ஸோ நீங்கள் உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி தட்டி போட்டு வடை சுட வேண்டியதான். நான் சுடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வருதுன்ட்டு. நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், இருங்க. நான் அது ஸோ வாழைப்பூ உருண்டை பிடிச்சாச்சு. எண்ணெயும் காஞ்சிட்ருக்கு. ஸோ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம போட்டுட்டு காமிப்போம். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸோ நம்ம வடை தட்டி போட்டுடலாம். ஸோ நான் இதான பிறகு காமிக்கிறேன். ஸோ வடை ரெடி ஆகிடுது. ஸோ நம்ம எடுத்துடலாங்க. திருப்பி போட்டுறோம்.
திருப்பி போட்டு இன்னும் ஒரு சின்ன ஒரு லைட்டு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு நம்ம எடுத்துடலாம். ஸோ நம்ம சுட சுட வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.